ஒரு 27 வயதுடைய பெண்மணி தீராத தலைவலியால் பல நரம்பியல் மருத்துவர்களை பல ஊர்களில் பார்த்துட்டு ஹாஸ்பிட்டலில் வந்து சிடி ஸ்கேனும் எம்ஆர்ஐ ஸ்கேனும் எடுத்து பார்த்துருக்காங்க. அதில் வந்து அவருக்கு நீர்ப்பாதையில் தேர்டு வென்ட்ரிகுலர் டியூமர்னு ஒன்று இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நிறைய 8-10 லட்சங்கள் செலவாகும். ஆப்ரேஷன் பண்ணினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோமா மாதிரி நீங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு, வெண்டிலேட்டர்லேருந்து தான் கொண்டாடுற மாதிரி இருக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. பயந்து போய் அவங்க அங்கேருந்து வந்துட்டாங்க. அவங்களால அவ்வளோ செலவு பண்ண முடியாது. மருத்துவ நண்பர் மூலமாக எனக்கு ரெஃபர் ஆகி அந்த கேஸ் வருது. அந்த கேஸை பார்த்துட்டு அந்த அறுவை சிகிச்சை செய்யும்போது இது போன்ற தொந்தரவுகள் ஏற்படலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு தான் நான் பண்ணேன். இது சிக்கலான அறுவை சிகிச்சை. மூளையினுடைய நடுப்பகுதியில் தான் அந்த நீர்ப்பாதை இருக்குது, தேர்டு வென்ட்ரிக்கிள்ங்கிறது. அந்த எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அவங்க சொன்ன மாதிரி கோமாவுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நம்ம ஹாஸ்பிட்டலில் வந்து advanced microscope, endoscope, navigation, intraoperative neuro மானிட்டரிங்லாம் இருக்குது. அந்த கைடரோட அந்த சர்ஜரி பண்ணுறோம். ஒரு 5 மணி நேரம் அந்த சர்ஜரி பண்ணி அந்த கட்டியை வந்து முழுசாக நீக்கிடுறோம். அட்வான்ஸ்டு எக்யூப்மெண்ட்ஸோட நம்ம பண்ணனால மூளையினுடைய மற்ற நல்ல பகுதிகளை நம்ம எந்த வகையிலையும் டேமேஜ் பண்ணாதனால ஆப்ரேஷன் தியேட்டர்லேயே பேஷண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணிடுறோம். பேஷண்ட் அங்கேயே ஒபே பண்ணுறாங்க. ஒரு 4 நாள் 5 நாள் இருந்ததுக்கப்புறம் அவங்க நடக்க வச்சு உணவு இருந்த வச்சு அப்புறம் வந்து அவங்களுக்கு வந்து எந்த புறை ஏறுதல் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லாதனால ஒரு 5th டே வந்து டிஸ்சார்ஜ் பண்ணிடுறோம். 8th டே மறுபடியும் ரிவ்யூ வராங்க. அப்போ மைல்டாக ஒரு வூண்ட் இன்ஃபெக்ஷன், அந்த ஆப்ரேஷன் பண்ண இடத்துல ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது. அதுக்கு ஹையர் ஆன்டிபயோட்டிக் போட்டு ட்ரீட் பண்ணுறோம். 15ஆம் நாள் வந்து நமக்கு சூச்சர் ரிமூவ் பண்ணுறோம். ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேஷண்ட்டுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே இல்லை, ஹெட் ஏக் கிடையாது, நடக்கிறப்ப ஒரு தள்ளாட்டம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி தலை சுத்தல் அது மாதிரி எதுவுமே இல்லை. ஒரு 25 நாளுக்கு அப்புறம் அவங்க ரொட்டீனாக டெக்ஸ்டைல் லேபரராக போகிறாங்க, அங்கே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சொல்ல வர கருத்து என்னன்னா, மூளையினுடைய அடியாழத்தில் இருக்கக்கூடிய சிக்கலான மூளைக்கட்டிகளையும் அனுபவம் மிக்க மருத்துவர் மற்றும் அதற்குரிய உபகரணங்கள், advanced microscope, neuro navigation, endoscope, intraoperative neuro மானிட்டரிங்கோட பண்ணுறப்ப கட்டியை முழுமையாக நீக்கிறது மட்டும் இல்லாமல் அதனால எந்த ஒரு உயிரிழப்பும் மார்பிடிட்டி ஏற்படாமல் நம்ம தடுக்கலாம்.